வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் வெற்றிவேல் குருஜி முருகன் உபாசகர். இன்றைக்கி நீங்கள் இந்த பதிவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, தொழிலில் வந்து பணம் வந்து அதிகமாக வரணும். வியாபாரம் செய்கிறதுல வந்து பணம் அதிகமாக, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கணும். நம்ம எப்படி அதை வந்து சரி பண்ணலாம், அந்த பணப்புழக்கம் வந்து அதிகமாக வர மாரி நம்ம எப்படி செஞ்சுக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையே செய்யலாம் அந்த பரிகாரம். என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கொடம்புளி வாங்கிக்கிங்க. கொடம்புளி வாங்கி எடுத்து வந்து வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அதே நாட்டு மருந்து கடையில் வந்து முருங்கை மரத்தோட விதை, அந்த விதை நம்மளுக்கு வேணும், முருங்கை விதை, அது வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து ஆலமரத்தோட பட்டை, ஆலம்பட்டை, அந்த பட்டை வந்து நம்மளுக்கு வேணும். அதுவும் நாட்டு மருந்து கடையிலே இருக்கும். முருங்கை விதை, ஆலம் பட்டை, குடம்புளி, இது மூணும் வேணும். அதுக்கப்புறம் வந்து கருவெத்தலை நம்மளுக்கு வேணும். கருவெத்தலை வந்து கடையில், வெத்தலை கடையில் கேட்டால் கொடுப்பாங்க, இல்லை நாட்டு மருந்து கடையிலே கேட்டாலும் கொடுப்பாங்க கருவெத்தலை. அந்த வெத்தலை கிடச்சா வாங்கிக்கிங்க, இல்லைன்னா சாதா வெத்தலை இருந்தாலும் போதும். இதை இப்போ இந்த நாலு பொருள் வாங்கி எடுத்தாந்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த கச்சிப்பு மாரி, நம்ம கச்சிப்பு கை தொடைய கையில் வச்சுருப்போம் இல்லையா கச்சிப்பு, அந்த கச்சிப்பு மாரி வந்து நம்மளுக்கு ரெண்டு பீஸ் வேணும். அது போல் பார்த்து வாங்கிக்கிங்க. எப்படின்னா ஒன்று மஞ்சள் கலரில் இருக்கணும், ஒன்று சிகப்பு கலரில் இருக்கணும். ரெண்டு துணி அது போல் நம்மளுக்கு வேணும். ஆனால் காட்டன் துணியாக வேணும். பழைய துணியை எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது, புது துணியாக இருக்கணும், காட்டன் துணியாக இருக்கணும். மஞ்சள் கலரு, சிகப்பு கலரு ரெண்டு இது கச்சிப்பு மாரி வாங்கிக்கிங்க. அதில் வந்து கோடு கோடாக இருக்கக்கூடாது, ப்ளெயினாக இருக்கணும். மஞ்சள், சிகப்பு, இது ரெண்டு கலரு எடுத்து வச்சிங்க. மேலே ஃபஸ்ட்டு ஒரு துணியை போட்டுருங்க, அதுக்கு மேலே ஒரு துணியை போட்டுட்டு இதை என்ன பண்ணுறீங்க, இந்த பொருள்லாம் எடுத்து அதில் வச்சுருங்க. வச்சு இந்த வெத்தலையை அதில் வச்சு அப்படியே ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. கட்டி என்ன பண்ணுறீங்க, கடை நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துல எந்த வியாபாரம் செய்கிறீங்களோ, எந்த கடை வச்சுக்கிறீங்களோ அந்த கடை வாசம் படி மேலே, அந்த வாசப்படி வாசக்காலுக்கு மேலே அப்படியே கட்டி தொங்க விட்ருங்க. அது பா பார்க்குறதுக்கு ஆனால் தெரியணும், நம்மளுக்கு கண் பார்வையில் இருக்கணும். இதை நீங்கள் கட்டி தொங்க விட்டிங்கன்னா வியாபாரத்தை வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். பண வசியத்தை அதிகமாக உருவாக்கி கொடுக்கும் உங்களுக்கு. பணம் வந்து ஒரு ஒரு கடையில் வந்து வியாபாரமே வந்து ஒரு மந்தமாக போகும், பணம் அதிகமாக சேராது, ஒரு அப்படியே லிமிட்டாக போயின்னு இருக்கும். இது கட்டணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு மாற்றம் தெரியும். நீங்கள் இந்த முடித்த கட்டணத்துக்கு அப்புறம் பணம் வந்து சேர்றதை நீங்களே பார்க்கலாம். வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ஜனம் வந்து கம்மியாக வருதுன்னா அந்த ஜனத்தை அதிகமாக இழுத்து உங்களுக்கு அந்த பணம் காசு வ வியாபாரம் வந்து ஒரு அளவுக்கு உங்களுக்கு பணப்பெருக்கம் அதிகமாகும், பணப்புழக்கம் அதிகமாகும், பணம் பெருக்கம், பணம் பெருக்குன்னா பணம் அதிகமாக ஆகும் நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துல. அதுபோல் வந்து இந்த முடிச்சு வந்து உங்களுக்கு வந்து பண பெருக்கத்தை அதிகமாக உண்டு பண்ணி கொடுக்கும். நீங்கள் நான் சொல்கிற மாரி செஞ்சு இந்த முடிச்சை கட்டுங்க. இந்த முடிச்சு எத்தனை நாளைக்கு இருக்குன்னா பதினெட்டு நாளைக்கு தான் அந்த வாசப்படியில் கட்டி தொங்க விடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் அதை அவுத்து நீங்கள் தண்ணியில் எங்கேயாச்சும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதேமாரி நான் சொன்ன மாரியே புதுசாக எல்லாம் வாங்கி வந்து துணியெல்லாம் வச்சு கட்டி மறுபடியும் கட்டி தொங்க விடுங்க. உங்களுக்கு அப்படியே நீங்கள் நார்மலாக அப்படியே பணம் கா இது சேர்றதை பார்க்கலாம். நீங்கள் பணம் சேர்றத உணரலாம் நீங்களே. அது மட்டும் வியாபாரம் மந்தமாக போனது கூட ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு உங்களுக்கே தெரியும், ஒரு மாற்றம் தெரியும், எந்த அளவுக்கு வருமானம் வருதுன்னு உங்களுக்கு தெரியும். இதை வந்து நல்ல நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரு அந்த காலத்தில் செய்கிற ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இது. வந்து நிறைய பேர் வந்து அந்த காலத்தில் செஞ்சது, நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதில் வந்து பொருள் வாங்கணும். கொடம்புளி, முருங்கை விதை, ஆலம் பட்டை இது, அதுக்கப்புறம் வந்து கருவேத்தலை கருவேத்தலை கிடைச்சா எடுத்துங்க, இல்லைன்னா சாதா வெத்தலை இது. அப்புறம் ரெண்டு துணி, சிகப்பு கலரு, மஞ்சள் கலரு, இந்த ரெண்டு துணியை போட்டு அதில் எல்லாத்தையும் இதை வாரி அது உள்ளே போட்டு முடிச்சாக கட்டி கட்டி தொங்க விட்ருங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். பணம் ஃபஸ்ட்டு பணத்தை வந்து வசியம் பண்ணும். இப்போ வர்றவங்க வந்து பணம் உங்களுக்கு வந்து வியாபாரம் அதிகமாக விற்பனை ஆகிற மாரி இருக்கும். உங்களுக்கு பணம் அதிகமாக சேரும் நீங்கள் இது போல் செஞ்சீங்கன்னா. இது போல் நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் வருங்க. நன்றி, வணக்கம்.